அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 10.02.2024 சனிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷம் இல்லை. கிரகங்களால் இன்று உங்களுக்கு தோஷம் இல்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் கிடைக்கவில்லை. இதனால் மனதிலே சற்று அதிருப்தி ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். தோஷம் என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். இந்த காரியம் நடந்தால் நமக்கு மிகவும் நல்லதாயிற்றே என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் ஒரு வேலை இன்று நல்லபடியாக முடிகின்றது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மனம் அவதிப்படும். நீங்கள் திறமையாக ஒரு வேலையை செய்து அந்த வேலை அங்கீகாரம் பெறாது போனால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைஞனுக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமே பாராட்டு ஒரு ஔஷதம், ஒரு டானிக். அந்த டானிக் இன்று உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்த செயல் பாராட்டு பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பார்த்து உங்களிடம் உள்ள குறையை சொல்லிக்கொண்டே இருந்தால், பார்க்கும் போதெல்லாம் குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தால் ஒரு எரிச்சல் ஏற்படும் அல்லவா? அந்த எரிச்சல் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லை ஒன்று வருகிறது. ஒரு சிலருக்கு விருந்தாளி வடிவில் வரலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக ஒரு அந்நிய உதவி கிடைக்கிறது. நல் யோகங்களில் ஒன்று, நீ காட்டிலே இருந்தாலும் அந்த காட்டுக்கே வந்து ஒருவன் உணவு கொடுத்தால் நல் யோகம் என்பார்கள். கிட்டத்தட்ட அந்த நல் யோகம் இன்று உங்களுக்கு சம்பவிக்கின்றது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரணமே சொல்ல முடியாத ஒரு எரிச்சலை உங்கள் மீது உங்களோடு இருப்பவர் காட்டுகிறார். காரணம் தெரியவில்லை, அவர் எரிச்சலோ குறையவில்லை. ஒரு தத்தளிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நல்லபடியாக வரவேற்பு கிடைக்கிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களை நல்லபடியாக வரவேற்பார்கள். இதன் காரணமாக ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தேவையற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. அதை சமாளிக்க வேண்டும் நீங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த காரியத்திலும் தைரியமாக ஈடுபடலாமா இன்று? அப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது. தாராளமாக ஈடுபடலாம். இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடும் செயல்களில் உங்களுக்கு வெற்றி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்ப்பு உங்களுக்கு வேண்டாம். ஏனென்றால் நியாயமான எதிர்பார்ப்பு கூட உங்களுக்கு இன்று வராது என்று காட்டுகிறது. கூடவே சில அவப்பெயர் ஏற்படலாம், சற்று கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு சிறு செயல் கூட பெரும் செயலாக பாராட்டு பெறும். உங்களால் உங்களையே நம்ப முடியாது இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். ருசியான உணவை உண்டால் திருப்தி. மனதுக்கு மிகவும் பிடித்தமானவர் வீட்டுக்கு வந்தால் திருப்தி. நாம் நினைத்தது நடந்துவிட்டால் திருப்தி. இப்படி திருப்தி தரும் விஷயங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலாகாலத்தில் காலத்தில் நீங்கள் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. இப்படி நடக்காத காரணத்தால் வேறு வகையான சில கஷ்டங்கள் உங்களை நோக்கி வருகின்றன. இப்படி இருக்கிறது இந்த நாள். உங்களுக்கு கூடுதல் உழைப்பு அவசியம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி மற்றும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும். எது வேண்டும், எது நடக்க வேண்டும் என்று கருதி நீங்கள் ஒரு செயலை செய்கின்றீர்களோ அது அப்படியே நடக்கிறது இன்று. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் ஒரு செயலை ஆரம்பிக்கும் முன்பே இன்னும் ஒரு முறை பார்த்திருக்கக்கூடாதா? நீங்கள் தேவையற்ற ஒரு வீண் வேலையை செய்து கொண்டே இருக்கின்றீர்கள் இன்று. மாலையில் தெரிகிறது தேவையில்லா ஒரு செயலை செய்கிறோம் என்று. காலையிலேயே கவனித்திருக்கலாம். சற்று கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது வாக்கு வன்மையான வாக்கு, பேசும் பேச்சு உண்மையான பேச்சு. உண்மையான வன்மையான பேச்சால் இன்று நீங்கள் பெரிதும் மதிக்கப்படுவீர்கள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். வெல்லும் வார்த்தை என்று நினைத்து நீங்கள் கொல்லும் வார்த்தையை பேச இருக்கின்றீர்கள். இதுதான் பிரச்சனை. கவனம் வேண்டும் பேசுவதில். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் செய்த செயலால் அது உயரலாம், அல்லது நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி, உங்களை உயர்த்துவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றி பெற்று உயரலாம். எப்படியோ ஒரு உயர்வு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு நல்ல காரியம் அடுத்தவர் கண்களுக்கு நல்லதாக படாமல் தீயதாகப்பட்ட காரணத்தால் ஒரு அவப்பெயரினை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கவனம், எச்சரிக்கை தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் செலவுகள் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் இன்று ஒரு தனி கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு செலவு ஏற்படுகிறது, தவிர்க்க முடியாத செலவு. அந்த செலவால் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறது பிற்பாதி. எனவே நடப்பது நன்மைக்கே என்று நீங்கள் நினைத்து கொள்ளலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் கிடைக்கும் நாள்.
இன்று எல்லோரிடமும் அன்பாகத்தான் பேசுவீர்கள். காரணம், நீங்கள் பெற்ற லாபம். இப்படி லாபம் கிடைத்ததால் நீங்கள் சந்தோஷப்பட்டு அடுத்தவர்களையும் சந்தோஷப்படுத்துவீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.